நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. சவுந்தர பாண்டிக்கு சவால் விட்ட சண்முகம், அடுத்து நடக்கப் போவது என்ன? அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட் அப்டேட். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சீரியல்தான் அண்ணா. இந்த சீரியலை ரசிகர்கள் ஆர்வமாக பார்த்து வருகின்றனர். இதையடுத்து சமீபத்திய எபிசோடில் சவுந்தரபாண்டிக்கு சண்முகம் சவால் விடுகின்றார். இதைத் தொடர்ந்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி சண்முகத்தை அவமானப்படுத்த பரணி அவர் சொல்லிவிட்டு போனதில் என்ன தப்பு இருக்கு என்று கோபமாக சமூகத்திடம் பேசிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது பரணி, இந்த வீட்டில் நான் என்ன உன் ரூம் மாதிரி தானே இருக்கேன், நாம என்ன புருஷன் பொண்டாட்டி மாதிரியா இருக்கும், உனக்கு உன் தங்கச்சி இங்கே தான் முக்கியம், நான் இந்த வீட்டில் ஒரு ஆளாக இருக்கிறதுனால சாப்பிட்டானா இல்லையான்னு கவனிச்சிக்கிறேன், அவ்வளவுதான் என்று சொல்ல சண்முகம் பரணியின் ஃபீலிங்ஸை புரிந்து கொள்கிறான். இதைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் சண்முகம் பரணிக்காக காபி போட்டு வந்து கொடுத்து இனிமேல் நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் என்று சொல்ல பரணி காபி போட்டு கொடுத்து மட்டுமே நல்ல புருஷன் இல்லை என சொல்கிறாள். அதைத் தொடர்ந்து சண்முகம் பரணி இருவரின் கிளினிக் கிளம்ப வண்டியில் போகும்போது நெருக்கமாக ரொமான்ஸாக பேசியபடி செல்கின்றனர். பரணி பூக்கடையை பார்த்ததும் நிறுத்தி மல்லிகை பூ வாங்கி கொடு என்று சொல்லி பூவை வாங்கி சண்முகம் கையில் கொடுக்க இதை வச்சுவிட நான் ஒரு ஆளை தேடணுமா என்று வதந்தியாக பேச பூக்கடைக்காரம்மா அட உன்னதான் பாவ வச்சு விட சொல்றாங்க என்று சொல்கிறார். பிறகு சண்முகம் பரணிக்கு பூ வைத்துவிட சவுந்தரபாண்டி அந்த பக்கமாக வரும்போது இதை பார்க்க பரணி அங்க பாரு எங்க அப்பா இருக்கார் என்று சொன்னது. சண்முகம் இன்னும் ரொமான்டிக்காக பூ வைத்துவிட்டு சவுந்தரபாண்டியை வெறுப்பேற்றுகிறான். அது மட்டுமல்லாமல் கார்லேயே உட்கார்ந்துட்டு எதுக்கு பார்க்குறீங்க, இறங்கி வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா பாருங்க என கலாய்க்கிறான். இன்னும் ஒரே வருஷத்தில் என் பிள்ளை குட்டி சண்முகம் உங்க மூஞ்சில உச்சரிப்பான் என்று சவால் விட சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறார். பரணி சவால் விட்டா மட்டும் போதாது, அதில் ஜெயிச்சு காட்டணும் என்று சொல்ல அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சண்முகம் பேசுகிறான். இங்கே சனியன் அவன் பாட்டுக்கு சும்மாதான் இருந்தான். அவனை உசுப்பேத்தி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவனுக்கு ஒரு புள்ள மட்டும் பொறத்துட்டா உங்க நிலைமை அவ்வளவுதான் என்று சொல்ல என் அக்கா எனக்கு நல்லது பண்றாளா கெட்டது பண்றாளா நீ தெரியல பார்த்துக்கிறேன் என்று ஆவேசப்படுகிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இசக்கி தன்னுடன் வாழ முடியாது என்று சொல்லிவிட்டதால் முத்துப்பாண்டி நைட் தூங்காமல் கவலையில் இருக்க, அப்போது பாக்கியம் என்னாச்சு என்று கேட்க, உனக்கு தெரியாதா இசக்கி ஏன் இப்படி பண்றா, அவ மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா என்று சொல்கிறான். இதை கேட்ட பாக்கியம், என்னடா பாசம் வச்சிருக்க, ரத்னாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தாடியை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த இசக்கியும் சிவபாலனும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீ இசக்கி கழுத்தில் தாலி கட்டியதும் சிவபாலன் அண்ணின்னு கூப்பிட்ட வச்சிட்டா. உன்னை ஒரு அம்மாவா என்னால் திருத்த முடியலை, ஆனால் இசக்கி திருத்தினா. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ண, அண்ணன் பாசந்தான் முக்கியம்னு இருக்க அவளை உன் பாசத்தால் மாத்து, புருஷன்தான் வேணும்னு சொல்லவை என்று சொல்கிறான். இதை கேட்டு முத்துப்பாண்டியும் அவளை மாற்றி காட்டுறேன் என்று சவால் விடுகிறான். இதைத் தொடர்ந்து இன்று நடக்கப் போவதை பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.